ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் ஒரு ஈவெண்ட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு ஃபோட்டோ போட்டு அது யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சின்ன கேம் வச்சிருக்காங்க. அப்போது லோகேஷ் கனகராஜ் செம்ம சம்பவம் பண்ணியிருக்காரு. அதில் பின்னாடி நம்ம தளபதி விஜய் ஃபோட்டோ வந்த உடனே இதை நான் ஈஸியாக பார்க்காமலே சொல்லுவேன், தளபதி விஜய் தானே அப்படின்னு கேட்டதும் அங்கே வேற லெவல் க்ரௌடு செம்மையாக கத்தி என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஏன்னா நம்ம தளபதி விஜய் அங்கே போட்டதுமே அங்கே க்ரௌடு செம்மையாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போவே கெஸ் பண்ணிட்டாரு லோகேஷ் கனகராஜ் நம்ம தளபதி விஜய் ஃபோட்டோ தான் அப்படின்னு. ஸோ அந்த மொமெண்ட் இப்போ சோஷியல் மீடியாவில் வேற லெவலாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஜனநாயகன் படத்துக்கு அவரும் செம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இதை விட மெயினா ஜனநாயகன் படத்துல ஒரு கேமியோ ரோல் பண்ணிருக்காரு லோகேஷ் கனகராஜ். அது அவரே இப்ப ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. அச்சுனோத்தும் அண்ட் தளபதி விஜய் அண்ணாவும் என்னை கூப்பிட்டாங்க, ஸோ நான் போயிட்டு அந்த கேமியோ பண்ணிட்டு வந்திருக்கேன், அது பிக்கெஸ்ட் சர்ப்ரைஸா இருக்கும் உங்களுக்கு தேட்டர்ல பார்க்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இவர் மட்டும் கேமியோ பண்ணல, அட்லி அண்ட் நெல்சன் இவங்க ரெண்டு பேருமே கேமியோ பண்றாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம தளபதியோட ஃபேன் பாய்ஸான லோகேஷ், நெல்சன், அட்லி இவங்க மூணு பேரும் நம்ம தளபதியோட லாஸ்ட் படமான ஜனநாயகன் படத்துல கேமியோ பண்ணிருக்கிறது எல்லாருக்குமே செம்ம ஹாப்பியான சர்ப்ரைஸான நியூஸ் தான். அண்ட் நம்ம தளபதியை வச்சு லியோ டூ பண்ணணும்னு ரொம்பவே எதிர்பார்த்தாரு லோகேஷ் கனகராஜ். பட் நம்ம தளபதி அரசியல் போற காரணத்தினால ஸோ அந்த படம் வராதுன்னு தெரிஞ்சதுமே ஃபேன்ஸுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா இருந்தது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லோகேஷ் கனகராஜ் போட்டோவை பார்க்காமலே நம்ம தளபதி தான் அப்படின்னு சொல்லி வேற லெவல் சம்பவம் பண்ணியிருந்தாரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.